குமரவேலுவை கதற விட்ட அரசி ஸோ அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரசியினுடைய திருமணத்துக்கு அப்புறமா நிறையவே பிரச்சனைகள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்துக்கு வந்துட்டு இருக்குது. திருமண ஏற்பாட்டுக்கு செலவு செஞ்ச பத்து லட்சம் பணத்தை திருப்பி தரும்படி பாண்டியனோட சகோதரி வந்து சண்டை போட, செந்தில் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும்படியா பாண்டியன் சொல்றாரு. அந்த பணத்தை வேற ஒரு விஷயத்துக்கு செந்தில் செலவு பண்ணிடுறாரு. பட் அதை எப்படி அப்பா கிட்ட திரும்ப கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி செந்தில் யோசிச்சு நிற்க, மீனா தான் அந்த பணத்தை லோன் வாங்கி கடைசியில் அதை பாண்டியன் கிட்ட கொடுத்து செந்திலை காப்பாற்றுறாங்க. ஸோ இந்த நிலையில இப்போ அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதில் அரசியை அசிங்கப்படுத்துறதுக்காக குமரவேலு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்றாரு. அதாவது அரசி குமரவேலுவோட தட்டில் சாப்பாடு வைக்கும்போது அந்த தட்டை நகட்டி விடுறாரு. சாப்பாடு வந்துட்டு கீழே கொட்டிடுது. ஸோ இதனால அரசியோட வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியுமே திட்டுறாரு. அதுக்கப்புறமா ரூமுக்கு போன அரசி பதிலுக்கு குமரவேலுவை பயங்கரமா அடிச்சு துவைச்சி ரூமை விட்டு வெளியவும் அனுப்பிடுறாங்க. அதை குமரவேலோட சித்தப்பா பார்த்துடுறாரு. ஸோ பார்த்து பயங்கரமாக கத் அதிர்ச்சியும் ஆகுறாரு. ஸோ இது ரிலேட்டடான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஸோ எனவே குமரவேலு அண்ட் அரசியினுடைய இந்த கலாட்டாஸ் எல்லாமே இப்போ ரசிகர்களை கவர்ந்துட்டு வருது. அதாவது அரசி குமரவேலுவை படுத்துகிற பாடு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.